இப்போ உங்கள் குடும்பத்தில் உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் 1 கிலோ லட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
நீங்க
நான் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு சந்தோஷம் இருக்குமா?
எனக்கும் என் மனைவிக்கும் 1 கிலோ.
1 கிலோ லட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம், உங்களுக்கு சந்தோஷம் இருக்குமா?
சரி, என்ன சந்தோஷமாக தானே இருக்கும்.
இப்போ 1 கோடி ரூபாய் கொண்டுட்டு வந்து நானும் என் வீட்டுக்காரரும் ஒரு தட்டு நிறைய வச்சு கொடுக்குறோம்.
1 கோடி ரூபா எனக்கு என் மனைவிக்கும்.
1 கோடி ரூபாய். ஆமாம், உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும்.
சரி,
அதே மாதிரி அரை அரை.
அவளுக்கு 50 லட்சம், எனக்கு 50 லட்சம்.
ஆமாம், சந்தோஷமா இருப்பீங்களா இல்லையா?
சரி, பயங்கர சந்தோஷமா இருப்பேன். மனைவிக்கு என் மேல மரியாதை கூடிரும். சரி, எப்ப வருவீங்க அதை சொல்லுங்க.
சந்தோஷமா இருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே சம்பத்தண்ணன் தங்க மாளிகையில் போய் வெள்ளி தட்டாக வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டுக்கு நானும் என் வீட்டுக்காரரும் வரோம்.
சரி,
வெள்ளி தட்டுகளையா தங்க தட்டுகளையா உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் அரை அரை தரோம்.
அரை அரை
சந்தோஷப்படுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பா பரம சந்தோஷம்.
சந்தோஷப்படுவீங்க. இப்போ நாங்கள் இதெல்லாம் கொடுத்தா நீங்கள் சந்தோஷப்படுவீங்க.
ஆமா,
நாங்கள் இதெல்லாம் திருப்பி வாங்கிட்டு வந்துட்டா?
கொடுத்தா தானே. நாங்க என்ன அவ்வளவு இழிச்சவ தலைவா ரொம்ப திருப்பி கொடுத்தா தலை கொடுக்க மாட்டோம்ல.
நான் இப்போ சொன்னதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு கற்பனைன்னு ஒரு பிராக்கெட் போட்டிருந்தேன்னா ஆ
அவன் நான் திருப்பி கொடுக்குறேன். திருப்பி கொடுத்தா சந்தோஷமா இருக்காது, இருக்காது.
சந்தோஷப்பட மாட்டோம். மற்றவங்க கொடுக்கறதுனால உங்களுக்கு சந்தோஷங்கிறது உண்மையா வராது. ஆனா உங்களுடைய நீங்க கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தீங்கன்னா சந்தோஷம் வருமா வராதா?
ஆமா, ஓஹோ ஹோ ஹோ. அதான் ஒருத்தவங்க கொடுத்ததை திருப்பி கொடுத்தா சந்தோஷம் வராது. ஆனா நீங்களும் உங்க மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்குமா இல்லையான்னு கேட்குறீங்க. கண்டிப்பா சந்தோஷமா இருக்கும். நீங்க என்ன பேச போறீங்க?
ஆண்களால தான் சிக்கல்னு பேச போறேன்.
ஏன்
ஆண்களால தான் சிக்கல்னு பேச போறேன்.
ஆண்களாலையா கணவனாலையா?
கணவனால தான். வந்திருக்காரு அந்த புண்ணியம், அந்த ஓரத்துல உட்காந்துருக்காரு,
வந்திருக்காரா? வந்திருக்காரா? நான் வந்திருக்காரா?
வந்திருக்காரு.
சபாஷ் சபாஷ். கணவன் மேல குத்தம் சொல்ல போற நீங்க கணவனை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீ நேர்ல நிக்கணும், நான் திட்டணும், அதானே?
நான் தெய்வமே
இதுக்கு பேர் தான் நேருக்கு நேர்.
நேருக்கு நேர் இல்ல, அவரை திட்டுறதுக்காக நான் கூட்டிட்டு வரல. அவர் எனக்கு நல்லவர்.
அப்ப
என்ன மாதிரி எல்லாருக்கும் கணவர் கிடைச்சிட்டா நல்ல விஷயம். ஆனா எங்க அக்கா மாரெல்லாம் வந்திருக்காங்கல்ல, எப்படி நீங்க சொல்லும் போது கை தட்டின ஆண்கள் கூட்டம் வந்ததோ, எங்க அக்கா மாரெல்லாம் பாவம், அந்த பொண்ணு எவ்வளவு அழகா சிரிக்குது பாருங்களேன்.
ஓ
அப்பா நீயாவது பேசின பாரு, என் விஷயத்த பேசுற பாரு.
ரொம்ப இப்பதான் கல்யாணம்.
அந்த மாதிரி பெண்களுக்கும் பாதிக்கப்பட்டவங்களுக்காக பேசுவோம்ல. ஒரே வரையில சொல்லி முடிக்கணே.
சொல்லு சொல்லுங்க.
கலித்தொகையும் குறுந்தொகையும் படுத்திருந்தால் பத்தாது, பெரும் தொகையும் வேண்டும். பெரும் தொகையையும் கொடுத்துட்டு உங்ககிட்ட படாத பாடுபடுறாங்களே எங்க பெண்கள், அவங்களுக்குள்ள சிக்கலை தான் ஆண்களை அனுசரிப்பதில் கணவனை அனுசரிப்பதில் தான் சிக்கல்னு பேசுறதுக்காக வந்திருக்கேங்க ஐயா.
சாபாஷ்மா சபாஷ்.
ரொம்ப நல்லா பேசிக்கிறாங்க.
இந்த வாழ்க்கை என்பதே ஒரு போராட்டம் தான்.
சரி,
இந்த போராட்டம் நிறைந்த வாழ்க்கையில நம்ம எல்லாரையும் அனுசரித்து போனாதான் அந்த வாழ்க்கையே பூந்தோட்டமாக அமையும்.
எல்லாரையும் அனுசரிக்கணும்.
இப்படி தான் என்ன பண்ணாங்க, ஏழா நாட்டுக்காரங்களும் ஒரு மீட்டிங்க்கு போயிருக்காங்க. இது மாதிரி தான் அங்கே ஃபுல்லாக பார்த்தா பெரியவங்க தான். அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம இந்திய நாட்டுக்காரர் வந்திருக்காரு. அவரை கூப்பிட்டு நீங்கள் தான் தொகுப்புரை வழங்கணும், உங்களை மாதிரின்னு வச்சிங்களேன், நீங்கள் தான் தொகுப்புரை வழங்கணும், எல்லாரையும் அனுசரித்து நடந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல ஜப்பான் நாட்டுக்காரர் வந்திருக்காரு. வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் நினைத்தால் கடலை கிழித்து கொண்டு தரையை கிழித்து கொண்டு, கடலை கிழித்து கொண்டு கரெக்டு, அது தரையை கிழித்து கொண்டு கப்பலை விடுவோம்னு இருக்காரு. எல்லாம் கேட்டிருக்காங்க, என்னையா தரையை கிழிச்சிட்டு எப்படி கப்பலை விடுவீங்கன்னு. அப்படின்னா அப்படியா கொஞ்சம் மேலே நீ இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, ரெண்டாவது அமெரிக்காக்காரர் வந்திருக்காரு. நாங்கள் நினைத்தால் ஆகாயத்தை கிழித்து கொண்டு விமானத்தை விடுவோம்னு இருக்காரு. என்னையா ஆகாயத்தை கிழிச்சிட்டு எப்படி விமானம் விடுவோம்னா, ஆகாயனா ஆகாயமா கொஞ்சம் கீழே இருக்காரு. இதை பார்த்து இந்த கூட்டத்திலலாம் கோவம் வந்துச்சு. நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, கோவப்பட்டிருக்காங்க.
சரி,
அடுத்ததா சரி தொகுப்புரையாளர் நம்ம இந்தியா ஆள் உட்காந்துருக்காரு. அவர் இவங்களாம் அனுசரித்து பேசணும்ல, இல்லைன்னா மீட்டிங்கே நடக்காது. இவர் வந்திருக்காரு இந்தியாக்காரு. இந்தியாவிலே நாங்கள் நினைத்தால் எல்லாரும் மூக்காலே சாப்பிடுவோம்னு இருக்காரு. எப்படியான்னு கேட்டோம்னா, அதான் மூக்கானா மூக்குலையா கொஞ்சம் கீழே இருக்காரு.
ஓ, வாயினால சார். அதான் இந்தியாவை பொறுத்தவரையில் எதை சொன்னாலும் சாப்பாட்டை சம்பந்தப்படுத்தி சொல்லணும், அப்பதான் விளங்கும்.
அதாங்கய்யா அவர் அந்த இடத்துல அனுசரித்து அவர் சொன்ன உதாரணத்தை பாருங்க. அது மாதிரி எல்லாரையும் அனுசரிக்கிறீங்க. இப்படி தான் அறிஞர் பெர்னஷா இருக்காருங்களே, அவருக்கு வந்து அவங்க மனைவி அடிக்கடி சொல்லுவாங்களாம், என்னென்னு, என்னங்க வெளியே நின்று பேசாதீங்க உங்கள் நண்பர்கள் கூடன்னு சொல்லிட்டு. இவங்க டெய்லி சொல்லிட்டு இருப்பாங்களா, இதை இவர் கேட்குறதே கிடையாதான். இவங்க மாடி மேலேருந்து டெய்லி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் செம கோவம், இந்த மனுஷனுக்கு எத்தனை நாள் சொன்னாலும் புத்தி வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்களாம். இவர் வந்த பாட்டை காணோம். உடனே என்ன பண்ணியிருக்காங்க, இவர் நண்பர்கள் 4 பேர் கூட நின்று பேசிகிட்டு இருக்காரு. மேலேருந்து ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து தலைமையில ஊற்றிட்டாங்களாம். பார்த்தா அவங்க ஃப்ரெண்ட்லாம், ஐயோ என்னையா உன் மனைவி இப்படி பண்ணிட்டாங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அறிஞர் பெர்னாட்ஷா சொன்னாராம், ஒன்றும் இல்லை, என் மனைவிக்கு என் மேலே ரொம்ப பாசம் அதிகம், அதுதான் மேலேருந்து அன்பு மழையாக பொழிஞ்சு தள்ளுறான்னாராம்.
ஓஹோ, அப்படி அனுசரித்து போகணும்.